இந்த நாள் இனிதாகட்டும். வாழ்க்கைத் துணைநலம் என்கின்ற அதிகாரத்தில் ஐம்பத்தி ஐந்தாவது குறள். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. மழை பெய்தல் என்பது மகப்பெரும் மழை பெறும் மகாதேவனால் கூட அறிய முடியாது என்று பழமொழி சொல்வார்கள். அப்படி ஒரு மழை பெய்ய வேண்டும் என நினைத்த மாத்திரத்தில் மழை பெய்கிறது என்றால் அதற்கு எவ்வளவு பெரிய சக்தி வேண்டும். அந்த மாதிரி ஒரு சக்தி கணவனை மதித்து கணவனுக்கு ஏற்ற கடமையை செய்கிற ஒரு மனைவி மழை பெய்ய வேண்டும் என நினைத்த மாத்திரத்தில் மழை வருகிற ஒரு சக்தியை பெறுகிற அளவுக்கு ஆற்றல் வந்துவிடும் என்ற அடிப்படையில் தெய்வம் தொழால், அதாவது தெய்வம் தொழால்னா தெய்வத்தை விட மேன்மையாக கணவனை கருதுகிறார் அந்த மனைவி என்று பொருள். தெய்வம் தெய்வத்தை காலையில் எழுந்ததும் தெய்வத்தை தொழ வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் காலை எழுந்ததும் கணவனை மதிக்கின்ற ஒரு பெண் மழை பெய்ய வேண்டும் என நினைத்த மாத்திரத்தில் மழை பெய்கிற ஒரு சக்தி ஒரு மனிதனுக்கு வந்தால் எப்படி ஒரு ஆற்றல் வருகிறதோ அது போன்ற ஒரு ஆற்றல் அந்த பெண்ணுக்கு கிடைத்துவிடும். அப்படின்னா ஒவ்வொருவரும் அவரவருக்கு உரிய அறத்தில் நின்றால் அவரவர்களுக்கு ஒரு மேம்பட்ட ஒரு சக்தி கிடைக்கும் என்ற பொருளிலே தெய்வம் தொழால் தெய்வத்தை காலையில் எழுந்ததும் தொழ வேண்டும் என்பதை கூட மறந்தவள் தன்னுடைய கணவனையே கண்கண்ட தெய்வமாக மதிக்கிறவர்களால் பெய்யென பெய்யும் மழை, மழை பெய் என்று சொன்னால் மழை பெய்தா பெய்கிறது என்றால் எவ்வளவு சக்தி கிடைக்க வேண்டுமோ அது போன்ற ஆற்றல் வாய்ந்தவள் என்று வள்ளுவம் கூறுகிறது. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. மீண்டும் நாளை சந்திப்போம்.